அமெரிக்கா தனக்குத்தானே வெட்டிக்கொண்ட ஒரு குழியில் இப்போது தலைகீழாக விழப்போகிறது. அதிபர் டிரம்ப் உலக நாடுகளை மிரட்டுவதற்காக கொண்டு வந்த வரிகள், அதாவது தாரிஃப்ஸ், இப்போது அமெரிக்காவின் கழுத்தையே நெரிக்கப் போகும் ஒரு பிரம்மாண்டமான பாசக்கயிறாக மாறியிருக்கிறது. அமெரிக்காவின் உச்சநீதிமன்றத்தில் நடக்கப் போகும் ஒரே ஒரு விசாரணை அமெரிக்க பொருளாதாரத்தையே ஒரு டிரில்லியன் டாலர் கடனில் மூழ்கடிக்கும் ஒரு பொருளாதார சுனாமியை உருவாக்கப் போகிறது. இந்த ஆட்டத்தில் ஒரு நாடு ஏற்கனவே பலியாகிவிட்டது. இன்னொரு நாடு இந்த புயலையே தனக்கு சாதகமான காற்றாக மாற்றி உலக அரங்கில் ராஜாவாக உருவெடுத்துக் கொண்டு இருக்கிறது. அந்த நாடுதான் நம் பாரதம். முதலில் அமெரிக்காவுக்கு என்ன நடக்கப் போகிறது என்ற அதிர்ச்சியான செய்தியை பார்ப்போம். அமெரிக்காவின் நிதித்துறை செயலாளரே ஸ்காட் பெசன்ட் ஒரு பகீர் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், டிரம்ப் விதித்த வரிகள் சட்டவிரோதமானது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துவிட்டால் அமெரிக்கா இதுவரை வசூலித்த வரிப்பணத்தில் பாதியை, அதாவது கிட்டத்தட்ட 750 பில்லியன் டாலரிலிருந்து ஒரு டிரில்லியன் டாலர் வரை திரும்ப கொடுக்க வேண்டியிருக்கும் என்று கூறியிருக்கிறார். நண்பர்களே, ஒரு டிரில்லியன் டாலர், அதாவது கிட்டத்தட்ட 83 லட்சம் கோடி ரூபாய். இந்த ஒரு தீர்ப்பு அமெரிக்காவின் கஜானாவையே காலி செய்து அந்த நாட்டை ஒரு வரலாறு காணாத நிதி நெருக்கடிக்குள் தள்ளிவிடும். டிரம்ப் போட்ட முடிச்சு இப்போ அவருக்கே தூக்கு கயிறாக மாறியிருக்கிறது. இந்த புயலின் முதல் பலி யார் தெரியுமா? அமெரிக்காவின் நெருங்கிய நண்பனான ஜப்பான். டிரம்ப் விதித்த வரிகளால் ஜப்பானின் ஆட்டோமொபைல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறை கடுமையான பாதிப்பை சந்தித்தது. இந்த பொருளாதார அழுத்தம் ஜப்பானில் ஒரு மிகப்பெரிய அரசியல் பூகம்பத்தையே உருவாக்கியிருக்கிறது. பிரதமர் ஷிகேரு இஷிபா அமெரிக்காவின் அழுத்தத்தை எங்களால் தாங்க முடியவில்லை என்று கூறி தன் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். யோசித்துப் பாருங்கள், அமெரிக்காவின் ஒரு தவறான கொள்கை இன்னொரு வளர்ந்த நாட்டின் பிரதமரையே பதவியை விட்டு தூக்கி எறிந்திருக்கிறது. ஜப்பானில் அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லை, பொருளாதாரம் சரிந்து கொண்டிருக்கிறது, மக்கள் கோபத்தில் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் உலக பொருளாதாரத்தின் சக்தியாக இருந்த ஜப்பான் இன்று அமெரிக்காவின் தவறான நட்பால் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. சரி, அமெரிக்கா தடுமாறுகிறது, ஜப்பான் சரிந்து விழுகிறது. இந்த நேரத்தில் இந்தியா என்ன செய்தது? இங்கேதான் நம்ம பாரதத்தின் சாதுரியமான ராஜதந்திர ஆட்டம் தொடங்கிறது. நண்பர்களே, புயல் அடிக்கும்போது பதுங்குவது ஒரு வகை, ஆனால் அந்த புயலின் வேகத்தையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி பறப்பது இன்னொரு வகை. இந்தியா இப்போது இரண்டாவது ரகத்தை சேர்ந்த ஒரு ராஜாளியாக உயர்ந்திருக்கிறது. இந்தியா போட்ட மாஸ்டர் பிளான் என்ன தெரியுமா? 1. உள்நாட்டு தொழில்களுக்கு பாதுகாப்பு கவசம். அமெரிக்கா வரிகளை விதித்தவுடன் இந்திய அரசாங்கம் ஒரு நொடி கூட தாமதிக்கவில்லை. உடனடியாக பாதிக்கப்பட்ட இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு கஸ்டம்ஸ் ரிலீஃப் பேக்கேஜ் மற்றும் வர்த்தக ஆதரவு திட்டங்களை அறிவித்தது. நீங்கள் கவலைப்படாதீர்கள், நாங்கள் இருக்கிறோம் என்று இந்திய அரசு தன் தொழிலதிபர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. 2. மாற்று சந்தைகளை உருவாக்குதல்.
அமெரிக்க சந்தையை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது என்பதை உணர்ந்த இந்தியா உடனடியாக ஐரோப்பா, ஆசியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் புதிய சந்தைகளை தேடத் தொடங்கியது. ரஷ்யா போன்ற நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தங்களை வலுப்படுத்தியது. அமெரிக்கா கதவை மூடினால் நமக்காக 100 கதவுகள் திறக்கும் என்பதை இந்தியா நிரூபித்தது. 3. ஜப்பானின் சரிவு, இந்தியாவின் எழுச்சி. ஜப்பானின் ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி துறை சரிவை சந்தித்தவுடன் அந்த வெற்றிடத்தை நிரப்ப இந்தியா உடனடியாக களத்தில் இறங்கியது. நமது Make in India திட்டத்தின் கீழ் தயாரான கார்கள் மற்றும் தொழில்நுட்ப பொருட்களை உலக சந்தைக்கு அனுப்பத் தொடங்கியது. ஒரு நாட்டின் வீழ்ச்சி இன்னொரு நாட்டின் வளர்ச்சிக்கு எப்படி காரணமாக அமைகிறது என்பதற்கு இதுவே சிறந்த உதாரணம். 4. உலக அரங்கில் தலைமை. அமெரிக்கா சட்டத்தை மீறுகிறது என்று தெரிந்தவுடன் இந்தியா உலக வர்த்தக அமைப்பான WTOவில் இந்த பிரச்சனையை எழுப்பியது. உலக வர்த்தக விதிகளை அனைவரும் மதிக்க வேண்டும் என்று கூறி அமெரிக்காவின் தன்னிச்சையான போக்குக்கு எதிராக உலக நாடுகளை திரட்டியது. இதன் மூலம் இந்தியா ஒரு வர்த்தக நாடு மட்டுமல்ல, உலக விதிகளை பாதுகாக்கும் ஒரு தலைவர் என்பதையும் நிரூபித்தது. நண்பர்களே, இன்று உலகத்தின் நிலைமை என்னவென்றால், அமெரிக்கா தன்னுடைய உள்நாட்டு பிரச்சனைகளாலும் நிதி நெருக்கடியாலும் பலவீனமாக தெரிகிறது. ஜப்பான் போன்ற நாடுகள் மீண்டு வர போராடுகிறது. ஆனால் இந்தியா நிலையான கொள்கைகள், வலுவான தலைமை மற்றும் உலகளாவிய நம்பிக்கையின் பலத்தில் புதிய உலக பொருளாதாரத்தின் அச்சாணியாக மாறும். நண்பர்களே, இந்த ராஜதந்திர ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெறும் என்று நீங்கள் நம்பினால் உங்கள் பெருமையான கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற உலக அரசியல் மற்றும் பொருளாதாரத்தின் உண்மையான முகத்தை காட்டும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.